அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய திருமண்டலத்தினுடைய வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் வாய்தா போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அது ரீச் ஆகாம தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. இதற்கு பிரதான காரணம் தேவனுடைய கிரியை நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எரிச்சல் உள்ள தேவனாய் இருந்து நம்முடைய திருமண்டலத்திற்காக அவர் மிகுந்த வேதனை அடைகிறார். அதன் உச்சக்கட்டம் தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்கு நின்று கொண்டிருக்கிறது. நிர்வாகம் செய்ய முடியாமல் தத்தளிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த கேப்ல நிறைய என்ன சொல்லலாம் பேராயர்கள் அவருடைய கைவரிசையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக Tirunelveli திருமணத்துல T D T A, thoothukudi திருமணமும் T D T A. இந்த மூல சட்டத்தின்படி யாரும், அதாவது குருமார்களோ அல்லது கிளர்ஜி செக்ரட்டரியோ இல்ல உப தலைவரோ யாருமே பணத்தை தொடக்கூடாது. சேர்மன் பிஷப்பும் பணத்தை தொடக்கூடாது. ஆனா இன்றைக்கு அவர்கள் கைவசம் காணிக்கை பணங்கள் சென்றடைந்தபடியினால் இன்றைக்கு சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு தகவல் எனக்கு thoothukudi நாசரத் டயசிஸ்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் எனக்கு வந்திருக்கிறது. பாருங்க, ஒரு வருஷத்துல தொண்ணூத்தாறு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாய் எதற்காக? நீதிமன்றத்திற்கு வழக்கறிஞர்களுக்கும் லஞ்சம் கொடுப்பதற்கும் செலவு பண்ணியிருக்கிறார்கள். இதுல பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஆண்ட்ரியன் ரொசாரியோ அட்வொகேட், அட்வொகேட் அசோகன் ஐம்பதாயிரம். எல்லாம் பாருங்க பக்கத்துல பக்கத்துல தான். இரண்டாம் தேதி பன்னிரெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இரண்டாம் தேதி பன்னிரெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ஒரே மாசத்துல ஐஓபி செக் கொடுத்துருக்குறாங்க. அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படியே பாருங்க, முப்பதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படியே வந்து ஒரு லட்சம் சாரி பத்து லட்சம் ரூபா. அட்வொகேட் பிரகாஷ் எப்ப கொடுத்துருக்காங்க? இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்படியே பாருங்க எண்பது ஆயிரம் இல்ல சாரி எட்டு லட்சம், ஐம்பதாயிரம், பத்தாயிரம், மூன்று லட்சம், முப்பத்தி மூணு மூணு லட்சத்தி முப்பதாயிரம். எப்படி பாருங்க வழக்கறிஞருக்கு பாருங்க, பத்து லட்சம் பத்து லட்சம், ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் அறுபத்தெட்டாயிரம், பத்து லட்சம், ஏழு லட்சம், எட்டு லட்சம். எவ்வளவு ஃபீஸ் பாருங்க. எல்லாம் ஏமாற்று கதைங்க. திருச்சபை மக்கள் உங்களுக்காக தான் இதை வாசிக்கிறேன். இது ஏமாற்று கதை. இது அவ்வளவு வக்கீலுக்கெல்லாம் கொடுக்கல, இவங்க வாயில போட்டாங்க. ஆனா சும்மா பில்ல போட்டு வாங்கிட்டாங்க. Robin advocate, Adrian Rosario advocate, Balasekar advocate, அப்படியே பாருங்க மொத்தம் ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி சாரி தொண்ணூத்தஞ்சு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். இப்படி இன்னொரு ஃபைல் இருக்கு பாருங்க. அடுத்தது இது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு இந்த மார்ச் இந்த முப்பத்தொன்னு மார்ச் வரைக்கும் உள்ள கணக்கு பாருங்க. நான் நாற்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு, இருபத்தி நாலாயிரம், பத்து லட்சம். எந்த பத்து லட்சம் யாரு கொடுத்துருக்காங்க பாருங்க. V Prakash bishop case, bishop versus C S I T N D, முப்பத்தொன்னு மூ முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்துருக்காங்க பாருங்க. பத்து லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய் எல்லாம் அந்த அடுத்த நாள் அடுத்த நாள் தான் கொடுத்துருக்காங்க. ஏழு எட்டு பதினொன்னு எட்டு முப்பத்தொன்னு ஏழு ஏழு ஒன்பது வரிசையா பாருங்க எப்படி காணிக்கை பணங்கள் விரயமாகிறது பாருங்க. பத்து லட்சம் ரூபாய் bishop case V Prakash advocate போல அஞ்சு ஒன்பது இருபத்தி மூணு இப்படி பாருங்க. எல்லாம் பத்து லட்சத்தை பிகரை மாத்திரம் நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆண்ட்ரியன் ரொசாரியோ முப்பத்தொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாருங்க. இப்படி தொண்ணூத்த தொண்ணூத்தாறுல ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் சாரி தொண்ணூத்தாறு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாய். இது எப்போ எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த கதை. இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு மார்ச் வரைக்கும் இப்படி வரிசையா பக்கம் பக்கமா வந்திருக்குது. இப்படி கர்த்தருடைய பணத்தை வெளியே அள்ளி வீசுகிறார்கள். இதுல D S F ஆட்சியில மாத்திரம் நினைக்காதீங்க, S D K ராஜன்லயும் தான் நடந்தது. அவங்க என்ன செய்வாங்க, மொத்த மொத்தமா காலேஜ் ஃபண்டெல்லாம் எடுத்து அவங்க ஃபேக்டரி ஃபண்டு போட்டு பிசினஸ்ல உருட்டுவாங்க. ரெண்டும் ஒரே குட்டையில ஒரு மட்டும் தான். அதனால ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்கு தான் காட்ஃப்ரே நோபல் நம்ம ஆன்மீக அணியை செயல்பட்டு இருக்கோம். நீங்க ஒவ்வொரு ஐயர்மாரும் ஒவ்வொரு அணி அணியா நீங்க பத்து ஐயர் வச்சிருக்கோம், பத்து இருபது ஐயர் வச்சிருக்கோம் சொல்லி ஒரு பிரிஞ்சு இருக்கிறீங்க. நம்ம எல்லாம் ஒன்றுபட வேண்டிய நேரம். இந்த ரெண்டு பேரும் S D K ராஜனும் சரி D S F சரி, இவருடைய அண்ணன் தம்பி மகனை தான் அங்க பொண்ணு கொடுத்திருக்கா, பொண்ணு எடுத்திருக்காங்க அங்க. யாரு? D S F. எல்லாம் சம்பந்தக்காரங்க தான். அரசியல சும்மா சண்டை போல நடிச்சுக்கிடுவாங்க, ஒன்னா சேர்ந்துக்கிடுவாங்க. இவங்க ரெண்டு அவர் விட்டு சென்ற ஃப்ராடு தனத்தை தான் இந்த D S F பண்றாரு. யாரு? கிப்சன் பண்றாரு. ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ஒரே குட்டையில ஒரு மட்டை தான். அதனால thoothukudi நாசரேத் டயசிஸ் திருச்சபை பிள்ளைகள் நீங்கள் யாவரும் கவனமா இருங்க. இதே தான் Tirunelveli நடக்குது. அட்வொகேட் பாலன் போல பர்னபாஸ் இப்ப விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, பணங்கள் போயிட்டு இருக்கு. இதே போல பழைய ஆட்சியில உள்ளவங்க இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. டயசிஸ் பணத்தை இனி நீதிமன்றத்துக்கு செலவழிக்க கூடாது. இனி அதை சட்டத்தை கொண்டு வரும். ரெண்டாவது, காணிக்கை போடக்கூடிய திருச்சபை பிள்ளைகள் நீங்க கவனம் எடுங்க, காணிக்கை போடாதீங்க. நான் தான் சொல்றேன், எல்சிஎஃப் ஃபண்டுன்னு சொல்லி உங்களுக்குன்னு ஒரு காணிக்கை பெட்டி வைத்து அதுல காணிக்கை போட்டு உங்க திருச்சபை எந்தெந்த ஊர், சாயர்புரம் பாஸ்டேட் சாயர்புரம் பாஸ்டேட், பண்ணவள பாஸ்டேட்னா பண்ணவள பாஸ்டேட், நீங்க உங்க காணிக்கை நீங்க உங்க கஸ்டடியில வைங்க. அரசியல்வாதி கையில கொடுக்காதீங்க, குருமார்கள் கையில தொடாதுக்கு விடாதீங்க. இப்படி நீங்க மக்கள் திருச்சபை மக்கள் மாறாத பட்சத்துல கொள்ளக்காரங்க கொள்ளையடிச்சிட்டு தான் இருப்பாங்க. இப்போ தொண்ணூத்தாறு லட்சம் ரூபாய் வக்கீலுக்கு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏங்க, ஒரு வக்கீலுக்கு ஃபீஸ் இருபத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்க மாட்டாங்க ஹைகோர்ட்ல. நாங்க போயிட்டு இருக்கேன், இருபத்தையாயிரம் ரூபாய் கூடி போனா முப்பதாயிரம் ரூபாய். ஆனா இவங்க எல்லாம் ஏமாற்றுறாங்க.
வக்கீலுக்கு யாருங்க பத்து லட்சம் ரூபா கொடுப்பா? ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வக்கீலா? மதுரை ஹைகோர்ட் தான் போராடிட்டு இருக்காங்க. அப்ப பாருங்க, முதல்ல நீதிமன்றத்துக்கு போகிறதே தப்பு. அப்படியே போனாலும் இப்படி கொண்டு அநியாயமா பணத்தை காணிக்க பணத்தை எடுத்து எப்படி நீங்க தான் எல்லா போஸ்டிங்கும் பணம் வாங்கி தான் போட்டிருக்கீங்க. அறுபது லட்சம் ரூபா, ஐம்பது லட்சம் ரூபா காலேஜ் லெக்சர் இருக்கு, ப்ரொஃபசர் வாங்கி தான் போடுறீங்க. அந்த வாக்கர்ஸ்ல நீங்க ஃபீஸ் கட்ட முடியாதா? நீங்க அடிக்கிறதெல்லாம் கொள்ள அத்தனை போஸ்டிங் ரூபாய். ஐயர்மாருக்கு அஞ்சு லட்சம் ரூபா போஸ்டிங். ஐயர்மார் வேலைக்கு ஊழியத்துக்கு வர்றதுக்கு அஞ்சு லட்சம் கொடுத்து வராங்க. அப்ப இதெல்லாம் வாயில போட்டுட்டு நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்களே. ரெண்டு பேரும் தான் சொல்றேன், S T K Rajan and யாரு கிப்சன், ரெண்டு திருடனுங்க தான். இப்படி திருமணத்து பணத்தை நீங்க தின்னு தின்னு நீங்க என்னத்தை கண்டீங்க? சாபம் மேல சாபம் தான், சாபத்தின் மேல சாபம். அதனால கர்த்தர் தான் இந்த தேர்தல் நிறுத்தி கொண்டிருக்கிறார். சில டிக்கெட்டுகள் இந்த பூமியை விட்டு கடந்து போறதுக்காக தான் நான் நினைக்கிறேன். எல்லாம் எழுபத்தஞ்சு வயசு, எழுபது எண்பது வயசுல உள்ள கிழடுகள்லாம் இந்த பூமியை விட்டு கடந்து போவதற்காக தேவன் இந்த தேர்தலை நிறுத்தி வைப்பதற்காக தான் அதை சுப்ரீம் கோர்ட் இழுத்துக்கிட்டு இருக்கு. நீங்க ஆயிரம் வித்த பண்ணாலும் உங்க பாச்சா பழிக்காது. thoothukudi நாசரேத் திருமண்டலம், Tirunelveli திருமண்டலம் இரண்டும் என் கண்கள், இரண்டும் TDTA பள்ளிக்கூடங்கள் எல்லாம், சொத்துக்கள் எல்லாம், ஆலயங்கள் எல்லாம் TDTA. இந்த ரெண்டும், அதாவது எனக்கு thoothukudi சொந்த ஊரு, நான் வளர்ந்தது Tirunelveli. மொத்தத்துல Tirunelveli thoothukudi ஒரே மாவட்டமா தான் இருந்தது. இப்போ ஒரே திருமண்டலமா இருந்தது. இடையில தான் தென்னிந்திய thoothukudi நாசரேத் டயசிஸ் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பெயரளவில் தான், ரெக்கார்டிக்கல பிரிக்கப்படல. ஆக ரெண்டும் எனக்கு உரிமை இருக்கிறது கேட்பதற்கு. இந்த திருச்சபை பிள்ளைகள் நீங்க கவனம் எடுங்க. நீங்க திருந்தவில்லை என்றால் இப்படி பணத்தை அள்ளி அள்ளி நீங்க போடும் போதுதான் இவங்க விரயம் பண்றாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. ஆகையினால இனம் கண்டுக்கிடுங்க. இந்த இரண்டு அணிகளும் வேண்டாம். ஸ்பிரிச்சுவலா நம்ம டைஸை கொண்டு வருவோம், ஊழலற்ற திருச்சபை கொண்டு வருவோம். இந்த ஊழல் பெருச்சாளிகளை தூக்கி எறிவோம். குடிகாரங்க, வேசிக்கல்லங்க, திருடருங்க, இவங்களெல்லாம் நீங்க திருமணத்துக்குள்ள வைத்து திரும்ப திரும்ப அவங்களுக்கே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு திருச்சபை மக்கள் தானே. நீங்க டிசியை தேர்ந்தெடுக்க உங்களுக்கு தெரியாதா யாரை தேர்ந்தெடுத்தா நல்லது என்று? அவ்வளவு படிப்பறிவு எழுத்தறிவு இல்லாம இருக்கிறீங்க நீங்க. அப்ப திருச்சபை மக்களுக்கு தான் ஆண்டவருடைய கோபம் வரும். தேர்ந்தெடுப்பது நீங்க தான். இவங்க தான் விலைக்கு போகப்பட்டு அந்த அணி இந்த அணின்னு சொல்லி ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த இனி வரக்கூடிய தேர்தலில் நல்ல ஒரு விழிப்புணர்வு நம்ம வீடியோ மூலம் போயிட்டு இருக்குது, அடித்தட்டு மக்கள் வரைக்கும் போயிட்டு இருக்குது. நீங்க ஜாக்கிரதையா இருங்க. எஸ்டிகே ராஜனுக்கு அணியும் வேண்டாம், யாரு DSF Gibson அணியும் வேண்டாம். ஒரு ஃப்ரெஷ்ஷா பண ஆசை இல்லாத, பெண் ஆசை இல்லாத, இன்னைக்கு இவங்க எல்லாம் பொம்பளை பொறிக்காம இருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு பக்கம் கொள்ளையடிக்காங்க. எத்தனை வயசானாலும் கிழடு தட்டினாலும் இன்னைக்கும் பொம்பளை பொறுக்கியா இருக்காங்க. இல்லன்னு நெஞ்சில கை சொல்ல சொல்லுக்கு பாப்போம், யார் யாரு பொம்பளை சப்ளை பண்ண எல்லா டீட்டெயிலும் என்கிட்ட இருக்கு. சரி, ஐயோ பாவம் சாவ போற நேரத்துல அவங்களை கேவலப்படுத்த கூடாதுன்னு வச்சிட்டு இருக்கேன். கல்லறை நெருங்கிட்டு வீடு போ போங்க, காடு வா வாங்க, பக்கத்துல வந்தாச்சு. அடுத்த தேர்தலை சந்திக்க முடியுமான்னு தெரியாது. ஆனா இன்றைக்கும் பொம்பளை பொறுக்கியா வாழ்ந்துட்டு இவங்க தான் டயசிஸ நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால ஜாக்கிரதையா இருங்க. குடிகாரங்க, பொம்பளை பொறுக்கி, திருட்டு மாதிரி திருங்க, முள்ள மாரிகள்லாம் தூக்கி ஒ- ஒ- ஒதுக்கிட்டு திருச்சபைக்கு நல்ல ஒரு பெர்ஃபெக்டான நல்ல வ- ஊழிய வாஞ்சியோடு உள்ளவங்க நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். ஆஹ் அமைதியா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அந்த அஹ், சி- இது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக நான் பொறுத்து இருக்கிறேன். நிச்சயமாக thoothukudi, Tirunelveli இரண்டு டயசிஸ்லயும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டு திருடர்களையும் வர விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய டார்கெட். நிச்சயமா நடக்கும். அதனால டிசியா செலக்ட் பண்ணி வர்றவங்க நீங்க பாத்துருங்க, பண ஆசைக்கா பின்னாடி போகாதீங்க. நீங்க கர்த்தருக்குன்னு செய்யுங்க. உங்க சந்ததி ப- இந்த பூமியில எப்படி இருக்குன்னு என்பதை நீங்களே சாட்சி சொல்லுங்க. இல்லை என்றால் இப்படிதான் இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் புரோஜனம் கிடையாதுங்க. சவப்பெட்டியில போகும்போது என்னத்தை கொண்டு போறீங்க? என்னத்தை கொண்டு போறீங்க? நிம்மதி கிடையாது, சமாதானம் கிடையாது. ஊழல், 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 ஊழல். தேவனுடைய ஊழியத்தை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்கிறது. நீ டிசி, நீ தேவனுடைய ஊழியக்காரன். நீ எக்ஸிகியூட்டிவ் மெம்பர், நீ தேவனுடைய ஊழியக்காரன். நீ சர்ச் கமிட்டி மெம்பர், நீ தேவனுடைய ஊழியக்காரன். சர்ச் செக்ரட்டரி, நீ தேவனுடைய ஊழியக்காரன் என்பதை மறந்து விடாத. நீ தேவனுடைய ஊழியக்காரன். இது கர்த்தருடைய ஊழியம். இது அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். இந்த சாபத்துக்குள்ள நீங்க விழுந்து அழிஞ்சு போகாதீங்க. எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க, அழிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, அதெல்லாம் பணம் நல்லா போய் நல்லா தானே பிள்ளையெல்லாம் கல்யாணம் கட்டிருக்காங்க. உள்ள போய் ஐந்து நாள் அவங்க வீட்டுல உட்கார்ந்து நீங்க பாருங்க. அவங்க வீட்டுல ஒன்னா உட்கார்ந்து குடித்தனம் பண்ணி நீங்க பாருங்க, அவங்க படுற இந்த ரண வேதனைய வெளியே தெரியாதுங்க. வெளியே டிப்டாப் அடி புது மாப்பிளமே வருவாங்க, உள்ள என்ன பாடுபடுறாங்கன்னு தெரியாதா உங்களுக்கு? ஆகையினால இப்படிப்பட்ட ஊழல்வாதிகள் நம்ம திருச்சபை விட்டு களை எடுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. கர்த்தர் யுத்த புருஷனாய் என் மூலம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே திருச்சபை பிள்ளைகள் இந்த காணிக்கை நீங்க அதிகமா அள்ளி போடாதீங்க. அதை உங்க ட- உங்க சர்ச்சுக்குள்ள வைத்துக் கொள்ளுங்க. அதுல அநியாயமா கை வைக்காதபடி ஒரு ஆறு பேர் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட்டை திறந்து உங்க திருச்சபையில வர்ற காணிக்கை உங்க திருச்சபையிலே வச்சுக்கிடுங்க. அதை யாரும் தொட விடாதபடி வைங்க. நமக்கு எந்த பர்பஸ்க்கு தேவையோ அது பாருங்க. அதுவும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்து தேர்தல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு ட்ரெஷரர்லாம் எல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ண பிறகுதான் டைசின் ஆஃபீஸ்க்கு அந்த ஃபண்டு போகணும். அது வரைக்கும் நீங்க விட்டு விடாதீங்க. ரெண்டாவது, அளவுக்கு மீறி டைசன்ல ஃபண்டு இருந்தாலும் இப்படிதான் அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். அதாவது இவங்க சாப்பிட்டுட்டு சும்மானாலும் வக்கீல் கொடுத்த மாதிரி கணக்கு கொடுப்பாங்க. நீங்க வேணா பாருங்க, நான் பெயர் வாசித்த வக்கீல்கிட்ட இத்தனை லட்சம் நீங்க வாங்குனீங்களான்னு கேளுங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க. வவுச்சர்ல கையெழுத்து வாங்கிடுவாங்க, பில் போட்டு வாங்கிடுவாங்க. இவங்க தான் அதிகம் சாப்பிடுறாங்க, வக்கீலுக்கு குறையா கொண்டு கொடுப்பாங்க. இது நிச்சயமா நூத்துக்கு நூறு எனக்கு தெரியும். அதனால திருச்சபை மக்கள் ஜாக்கிரதையா இருங்க. ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். அஹ் ஊழல் பிரச்சனைகளை இந்த உலகத்தை விட்டே அனுப்புவோம். நல்ல முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார்.